رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to key to jannah. M Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? அல்லாஹ் நமக்கு மேல் பலமான எத்தனை வானம் இருப்பதாக கூறுகிறான்? இதுக்கான ஆன்சர் ஏழு. அல்ஹம்துலில்லா, ரமதான் மாதம் நம்மை விட்டு பிரிய ஓரிரு நாட்களே உள்ளன. நோன்பு முடிந்து பெருநாளை எதிர்நோக்கி கொண்டிருக்கும் இந்த வேளையில் பெருநாள் தொழுகையின் போது கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கிய இரண்டு சுண்ணாக்களை பற்றி தான் இன்றைக்கி நான் வீடியோவில் சொல்ல போகிறேன். பெருநாள் தொழுகை எப்படி தொழணும், இதை பற்றி ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க கேளுங்க, லிங்க் கொடுக்குறேன். பள்ளிக்கு தொழ செல்லும் போது நாம் ஃபாலோ பண்ண வேண்டிய முதல் சுன்னா, பசியோடு போகக்கூடாது, ஏதாவது சாப்பிட்டு போகணும். சில பேர்ச்சம்பழங்களை உண்ணாமல் நோன்பு பெருநாளில் தொழுகைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்பட மாட்டார்கள். அதனால் பேர்ச்சம்பழங்களை சாப்பிட்டு பள்ளிக்கு தொழ போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒற்றைப்படையில் சாப்பிடுவது சிறந்தது. அதாவது ஒன்று, மூன்று, ஐந்து இந்த மாதிரி எண்ணிக்கையில் பேர்ச்சம்பழங்களை சாப்பிட்ற மாதிரி பாருங்கள். அடுத்து இரண்டாவது சுன்னா என்னென்னா, பெருநாள் வந்துவிட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போவதற்கும் வருவதற்கும் பாதையை மாற்றிக்கொள்வார்கள். இரண்டு வழிகளை செலக்ட் பண்ணி தொலைப்போங்க. பள்ளி வீட்டிற்கு அருகில் இருக்கும் பட்சத்தில் நடந்து போகிற மாதிரி பாருங்க, அதற்கும் நன்மை உண்டு. வீட்டிலிருந்து ரொம்ப தூரம் அப்படின்னா பைக்கில் போகலாம். இந்த இரண்டையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தொழுகையில் கடைபிடித்துள்ளார்கள். நாமும் இதை கடைபிடித்தால் நபி அவர்களை பின்பற்றிய நன்மை நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நோன்பில் நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த அனைத்து தவறுகளையும் மன்னித்து நாம் செய்த அனைத்து அமல்களையும் ஏற்றுக்கொண்டு இம்மை மற்றும் மறுமை வாழ்வில் நமக்கு வெற்றி தருவானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். சூரா முல்க் பொருள் என்ன? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.